Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் நள்ளிரவு நேரத்தில் தென்னந்தோப்புல 4 இளைஞர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தை ஒட்டியுள்ள ஒரு தென்னந்தோப்பில் நள்ளிரவு நேரத்தில் 4 இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது மலைச்சாமி அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய நண்பர்களுக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய மலைச்சாமி இருக்கார் இல்லையா, அவர் கல்லூரி 2ஆம் ஆண்டு தாங்க படிச்சுட்டு இருந்திருக்காரு. இவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு ஒரு கூட்டு குடும்பமாக தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேல்தங்கி உள்ளவங்கன்னே சொல்லலாம். ஏகப்பட்ட சொத்துக்கள் மற்றும் நிலங்கள் இவங்ககிட்ட இருந்திருக்குதுங்க. இந்த மலைச்சாமியோட அப்பா பேர் அழகர் சாமிங்க. அந்த சமயத்துல இந்த மலைச்சாமிக்கு வந்து செகண்ட் இயர் படிச்சிருக்காருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவருக்கு வந்து கல்லூரி விடுமுறை விட்டுப்பாங்க போலங்க. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்களுடைய நண்பர்களை வந்து உங்களுடைய ஊருக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அவங்களும் ரொம்ப நாளாக வந்து உங்களுடைய ஊருக்கு வரணும்டா, வந்து தோட்டம் தோறவுலாம் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால வந்து தோட்டத்து வீட்டுக்குலாம் வரணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிப்பாங்க போலங்க. அதனால அவர் வந்து கூப்பிட்டுருப்பார் போலங்க. உடனே அவங்களும் இந்த ஊருக்கே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி கிளம்பி வந்த பிறகு அன்றைய இரவு வந்து உங்களுடைய தோட்டத்து வீட்டுக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களோடு வந்து கிளம்பிட்டு இருந்திருக்காருங்க. அந்த நேரத்துல இந்த மலைச்சாமியோட அப்பா அழகசாமி அவரை கூப்பிட்டுட்டு ஒரு விஷயம் சொல்றாருங்க. பசங்களா, நீங்க தோட்டத்துல போய் நல்லா ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு வாங்கப்பா, ஆனா எக்காரணத்தை கொண்டு பக்கத்துல இருக்க தோப்புக்கு நீங்க வந்து போயிடக்கூடாது, அதை வந்து நான் முன்னாடி உங்ககிட்ட வாங்க பண்ணி சொல்லிடுறேன், உனக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிரட்டலான துணியில சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு மலைச்சாமி என்ன பண்றாருன்னா, சரிப்பா அதெல்லாம் எனக்கு தெரியும்பா, நான் பாத்துக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நண்பர்களை போறோம். இவங்க கிட்ட வந்து ஒரு 2-3 கார் இருந்திருக்குங்க. அதனால இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு அம்பாசிடர் கார்ல வந்து அவங்களுடைய நண்பர்களை ஏற்றிட்டு அந்த தோட்டத்துக்கே கிளம்பி போயிடறாங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய வீட்டை தாண்டி தோட்டத்துக்கு போற நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமா ஒரு மாலை ஒரு 6 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே வந்து கட்டி கொண்டு போயிட்டாங்க போலங்க. ஏன்னா நைட் அங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த தோட்டத்து வீட்டுக்குள்ளே போயிட்டு நல்லா சுற்றி முற்றி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக சந்தோஷமா இருந்துட்டு தோராயமாக ஒரு இரவு ஒரு 8 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து பீர் அடிப்பாங்க போலங்க. அதனால பீர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த மலைச்சாமிக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை போலங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா மற்றபடி அந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் இந்த மலைச்சாமி ஸ்நாக்ஸை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. அவங்க அந்த பீர் வாங்கி வச்சிருக்காங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு எப்படி ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்க நேரத்தில் வந்து உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா 3 பேர், அவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஏதோ ஒரு விஷயம் தோணிருக்குங்க. உடனே அந்த 3 நண்பர்களை ஒரு நண்பர் வந்து இந்த மலைச்சாமியை பார்த்து என்ன சொல்றாருன்னா, உன்ட ஒரு விஷயம் கேட்கணும்டா, நம்ம அந்த வீட்டை விட்டு நம்ம கிளம்பிட்டு இருக்கப்ப இந்த தோட்டத்தில் வந்து பக்கத்து தோட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி உங்க அப்பா அவனை மிரட்டி எதுவுமே சொல்லிட்டு இருந்தார்ல, என்ன விஷயம்டா அப்படின்னு கேட்குறாருங்க. உடனே இந்த மலைச்சாமி என்ன சொல்றாருன்னா, அது ஒன்றும் இல்லடா, நம்ம தோட்டத்து பக்கத்தில் இன்னொரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துக்காரர் வந்து ரொம்ப மோசமான ஒரு கோவக்காரரு, அதனால நீங்கள் அந்த தோட்டத்துக்குள்ள எதுவும் தெரியாமல் போயிட்டீங்கன்னா அவர் வந்து கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்ட அந்த மூன்று நண்பர்களும் என்ன பண்றாங்கன்னா, என்னது தோலை கட்டி வச்சு உரிச்சிருவாரா, நம்ம என்ன சின்ன பையங்களாடா, பெரிய ஆளுக தானே, நம்மளை அடிக்கிற அளவுக்கு வந்தாலும் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டல் அடிச்சிருக்காங்க. உடனே மலைச்சாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லடா, நம்ம வாட்டுக்கு இந்த தோட்டம் நிறையா இருக்குதுல்ல, இடம்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு ஜாலியாக எங்கேயும் இருந்து போலாம்டா, நமக்கு எதுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இந்த மூன்று நண்பர்களும் மறுபடியும் விடாம என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இல்லை வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, நீ எங்ககிட்ட மறைக்கிற, நான் உங்களுடைய நண்பர்கள் தானே, ஒழுங்கா அந்த விஷயத்த சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அடுத்தடுத்தா அடுக்கடுக்க கேள்வியை கேட்டதுக்கப்புறம் அந்த மலைச்சாமி வந்து அவங்களுடைய நண்பர்கள்கிட்ட வந்து தயங்கிக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, அது ஒண்ணும் இல்லடா, பக்கத்து தோட்டக்காரர் வந்து அவர் இறந்து போய் சில வருடங்கள் ஆயிடுச்சு, அவரோட ஆவி இந்த இடத்துல தான் தெரியுது அப்படின்னு சொல்றதுனால பேய் பிசாசு இருக்குன்றனால அந்த உள்ளூர்காரங்களே எங்கிட்ட வரமாட்டாங்கடா, வேற ஒன்றும் கிடையாது, அதனாலதான் அப்பா வான் பண்ணி அனுப்பிச்சு விட்ருக்காரு, அவர் சொல்ற மட்டும் கேட்போம்டா, பக்கத்துல எதுவும் போக வேணாம்டா அப்படின்ட்டு அவர் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து மறைவா யார் என்னன்னு சொல்லாம அப்படி சொல்லிட்டாருங்க. இதை கேட்டதுக்கப்புறம் அந்த மூன்று நண்பர்களை வந்து ஒரு நண்பர் வந்து பயந்தே போயிட்டாருங்க. நமக்கு எதுக்குடா பொல்லாப்பு, நம்ம வாட்டுக்கு இங்கே இருந்து போயிடலாம் அப்படின்னு இருக்காருங்க. ஆனா மீதமுள்ள அந்த இரண்டு நண்பர்களை வந்து, என்னடா இந்த காலத்துல போய் பேய் பிசாசுன்ற, எப்ப பார்த்தாலும் இந்த கிராமத்துக்காரங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா, பேய் இருக்கு பிசாசு இருக்குது ஆவி இருக்குது அப்படின்ற மாதிரி இப்படி பேசிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சு சிரிச்சிருக்காருங்க. இதை கேட்ட மலைச்சாமி உடனே கோபத்தோட என்ன சொல்றாருன்னா, இதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், நண்பர்கள் நம்பி தான் நான் வந்து நடந்த உண்மையை வந்து உங்கள்கிட்ட சொன்னேன், ஆனா நீங்க என்னன்னா இப்படி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா அந்த இடத்துல இருக்கிறாந்தா இருங்க, இல்லைன்னா நீ இப்பயே உங்களுடைய ஊருக்கு கிளம்பி போயிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தோட பேசியிருக்காருங்க. இதை கேட்டதும் அவங்களுடைய நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, சரி மச்சான் விட்றா, ஃப்ரீயா விடு, இதை பெருசா எடுத்துக்காதடா, நாங்கள் சும்மா விளையாட்டுக்காக தான் பேசணும், நம்ம எதுக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு போக போறோம், இங்கேயே இருந்துருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த தோட்டத்தை வீடுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இவங்க வந்து தூங்கி ரெஸ்ட் எடுக்க போறாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட இவங்க தூங்க போனது பிறகு தோராயமா ஒரு இரவு 11 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல உங்களுடைய நண்பர்கள் இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஒரு 2 பேர் வந்து இந்த போதையில் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து வாமிட் பண்ணியிருக்காங்க. உடனே வாமிட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய பக்கத்தில் இந்த 2 நண்பர்கள் வந்து தூங்குறாங்களான்னு பார்த்துருக்காங்க, தூங்கிட்டு இருந்திருக்காங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, அவங்க 2 பேரும் தூங்குறாங்கல்ல, நம்ம 2 பேரும் வந்து கொஞ்சம் வெளியே சுற்றி பார்ப்போம்டா போவோம்டா அப்படின்ட்டு இருக்காங்க. அதன் பிறகு அந்த தோட்டத்தை விட்டு கொஞ்சம் தூரம் மெல்ல மெல்ல அங்கிட்டு வெளியே கொஞ்சம் நடந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல சுத்தி வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு அப்படின்னு ஏகப்பட்ட தோப்புகள் அங்கனுக்குள்ள இருக்குது, உங்களுடைய இடத்துக்குள்ளே இருக்குதுங்க, பெரிய தோப்பு தான் அது. அதனால வந்து சுத்தி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து இந்த 2 நண்பர்களை ஒருத்தர் வந்து கேட்டிருக்காருங்க, நீ அவன் சொன்னதை எல்லாத்தையுமே நம்புறியாடா, இங்கே பேய் பிசாசுலாம் இருக்குன்றதை நம்புறியா அப்படின்னோடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாதுடா, இதெல்லாம் முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காருங்க. உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, அதே தாண்டா நானும் நினைக்கிறேன், பேய் பிசாசுலாம் நான் நம்பவே மாட்டேன், கடவுள் இருக்காருன்றதை நம்புறதே என்னால் நம்பிக்க முடியல, இதில் என்னன்னா அவன் பேய் இருக்கு பிசாசு இருக்குன்ட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், நம்ம வேணா அந்த இடத்துக்கு போய் பார்ப்போமாடா, இங்கே யார் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு உங்களுக்குள்ள பேசிக்கிறாங்கங்க. உடனே இதை கேட்டால் பக்கத்தில் இருந்த இன்னொரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, நானே உன்கிட்ட கேட்க நினைச்சேன், நீயே கேட்டுட்டாடா, காரில் ஒரு பீர் பாட்டில் இருக்குது, அது ஆளுக்கு பாதி அடிச்சுக்கிட்டே நம்ம வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே போய் நெருங்கி போய் பார்க்கலாம்டா, அப்படி என்ன இங்கே போய் யார் இருக்க போறா, நம்மளை வந்து யார் மிரட்ட போறான்னு பார்த்துருவோம்னு சொல்லிட்டு துணிஞ்சு அந்த காரில் இருக்க பீர் எடுத்து உங்க ஆளுக்கு பாதி பாதி குடிச்சிட்டு அந்த பக்கத்தில் இருக்கும் பார்த்தீங்களா தோட்டம், அந்த அமானுஷ்யம் நிறைஞ்ச அந்த தோட்டத்துக்கே போகிறாங்க. அந்த தோட்டத்தில் வந்து ஏற்கனவே ஒரு அமானுஷ்யமான இடம் அப்படின்றதுனால வந்து பக்கத்தில் உள்ளூர்காரவங்க வேற யாருமே வரப்போகிறது இல்லைங்க. இந்த நிகழ்வை நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறப்ப உங்களுக்கே தெரிய வருங்க. பின்னாடி வந்து அதை பார்க்கலாம். அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த பக்கத்து தோட்டத்துக்கிட்ட இந்த இரண்டு நண்பர்களும் நெருங்கி போயிருப்பாங்க. அப்படி நெருங்கி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு முள்வேலி மாதிரி அடைச்சு போட்டு அந்த தோப்பை வந்து வாசல்ல யாரும் தாண்டி வரக்கூடாதுன்ற மாதிரி மூடி இருக்காங்கங்க. உள்ளுக்குள்ள எட்டி பார்க்குறாங்கங்க. அப்படியே ஏதோ பால் அடைஞ்சு இருளாக கிடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி விவசாயம் எந்த இதுவுமே பார்க்காம அப்படியே வந்து காஞ்சு போயிருக்குங்க. தரிசு நிலம் மாதிரி இருந்திருக்குது. உடனே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்க கையில் இருக்க மொபைல் எடுத்துகிட்டு அந்த டார்ச் லைட் ஆன் பண்ணி சுற்றி முற்றி பார்க்குறாங்க, வேற பாதை எதுவும் இருக்கா அப்படின்ட்டு. அந்த சமயத்தில் இவங்க நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி வந்து ஒரு பெரியவர் போலங்க, யாரோ ஒரு வயசான ஒரு நபர். அவர் உங்களை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, தம்பிகளா ஒழுங்கா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே போயிருங்க, இங்கெல்லாம் தாண்டி வராதிங்க அப்படின்றாருங்க. இதை கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இவர் தான் அந்த தோட்டத்துக்கார் போல, இந்த தாத்தாவுக்காண்டியா நம்மளை பயமுறுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க கேலி கிண்டலாக தாங்க நினைக்கிறாங்க. அந்த தாத்தா சொல்றதை வந்து இவங்க வந்து சிரிப்பாக தான் எடுத்துக்கிட்டாங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த தாத்தா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தாத்தா நீங்க பேசாம கம்முன்றுங்க, உங்களை பார்த்துட்டு அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே பயப்படுறாங்களா, எங்களுக்கு அந்த பயம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்வெளி இருக்குல்ல அதில் கொஞ்சம் லைட்டாக அப்படி விலக்கி விட்டு உங்க உள்ளுக்குள்ள போக ட்ரை பண்றாங்க. மறுபடியும் அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கல, சொல்ல சொல்ல கேட்காம நீங்க உள்ள போக ட்ரை பண்றீங்க, உள்ள போனீங்கன்னா உங்களோட உயிரே போயிரும்டா அப்படின்ற மாதிரி அந்த தாத்தா வந்து மிரட்டி இருக்காருங்க. அப்படி ஆங்காரமான குரல்ல வந்து இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் இந்த ரெண்டு நண்பர்களும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க காதுலயே வாங்கலைங்க. வாங்காம அந்த முள்வெளியை எடுத்துட்டு அந்த தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு போயிட்டாங்க. அப்படி அந்த தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பாக்குறாங்க, அந்த தாத்தா ஒருத்தர் வயசானவர் இருந்தார் இல்லையா, அந்த நபர் அங்கனுக்குள்ள இல்லைங்க. உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவருக்கு எதிராக தானே நம்ம பண்றோம், அதை பார்த்துட்டு அவர் நம்மளை பார்த்து பயந்துட்டார் போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அந்த தோட்டத்துக்குள்ளேயே போயிட்டாங்க. அப்படி தோட்டத்தில் போனதுக்கப்புறம் சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஒரு கிணறு ஒன்று இருந்திருக்குது. அந்த கிணறுல வந்து மேலே கல் போட்டு மூடி இருக்குது. சுத்தி முத்தி அந்த செடிகள் கொடிகள் பூராமே தரிசா போய் தாங்க கிடக்குது, காஞ்சு போய். அது நள்ளிரவு நேரம் அப்படின்றனால வந்து இவங்க கண்ணுக்கு வந்து சரியா தெரியலங்க. ஏதோ ஒரு இடத்த வந்து உத்து பார்க்குறப்ப ஒரு அந்த ரெண்டு நண்பர்களை ஒரு நண்பர் வந்து பார்த்துருப்பார் போலங்க. அந்த இடத்துல யாரோ ஒரு நபர் வந்து கட்டுக்கோப்பான ஒரு உடல் அமைப்போட கொஞ்சம் பாடி கட்டாதாங்க தெரிஞ்சது, கண்ணங்கரேண்டு. யாரோ ஒரு திட்டு மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அந்த திட்டு மேலேயே இப்படி சம்மணக்கால் போட்ட மாதிரி ஒரு வீராப்பா உட்காந்துருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஆள் உட்காந்துருக்க மாதிரி தெரியுதுங்க. அப்படி உட்காந்துருக்கக்கூடிய நபரோட முதுகு மட்டும் தாங்க உங்களுக்கு வந்து தெரியுது, ஆனா முகத்தை வந்து பார்க்க முடியல. உடனே என்ன சொல்றாருன்னா, அவருடைய நண்பர் இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் கூப்பிட்டு, டேய் யாரோ இங்கனுக்குள்ள உட்காந்துருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு கேட்கறாருங்க. கேட்டோன்னே அந்த நபரும் அந்த இடத்த உத்து பார்க்கறாருங்க. அவருக்கும் அதே காட்சி தெரிஞ்சிருக்கு. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, யார் இந்த நபர் இங்கனுக்குள்ள உட்காந்துருக்காரு, ஒருவேளை இவர் தான் அந்த தோட்டத்துக்காரா, அப்ப அந்த தாத்தா யாரு அப்படின்ட்டு இவங்களுக்கு ஏகப்பட்ட கேள்விங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, யாரா இருந்தா என்னடா அவங்ககிட்டே போய் கேட்டலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்குள்ள இருக்க தைரியத்தை முழுசா வர வச்சுட்டு அப்படியே 2-3 அடி எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க. அப்படி 2-3 அடி எடுத்து வச்சு அவங்களுக்கு வாழ்க்கையிலே நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காட்சி அவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி அந்த உட்கார்ந்திருக்க நபரை அவங்க உத்து பார்த்துருக்காங்க இல்லையா, அந்த காட்சி வந்து அவங்க நல்லா அவங்க ரெண்டு பேரும் கண்ணை தொடச்சிட்டு இப்படி பாக்குறாங்க. அப்படி உட்கார்ந்திருக்க நபரோட அந்த கழுத்துக்கு மேல வந்து முண்டமா இருந்திருக்குங்க, தலையே காணாம். என்னடா அது தலையை காணா, யார் அப்படி உட்காந்துருக்குது, இவனுக்குள்ள அப்படி உட்காந்துருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சிலை தான் அப்படி இவனுக்குள்ள வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்துருக்காங்க. ஆனா அந்த உருவத்துல இருந்து அசைவுகளா இருந்திருக்குது.
அசைவெல்லாம் இருக்குதே, ஒருவேளை இது மனிதனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆல்ரெடி போதையில் இருக்காங்க இல்லையா, அந்த போதையே தெளிஞ்சிருச்சுங்க. உடனே டக்குன்னு அந்த உருவத்துக்கு கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு முன்னாடி போய் பார்த்துருக்காங்கங்க. பார்த்தா அவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரியே உண்மைதாங்க. அவருடைய அந்த முண்டை மட்டும்தான் இருக்குது, உடம்புல இருந்து எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் அந்த தலையை மட்டும் காணாம். தலை இல்லாத முண்டத்தை பார்த்துட்டு அப்படியே அலறி அடிச்ச கணக்குள்ளே விழுந்திருக்காங்கங்க. விழுந்த அடுத்த நிமிஷமே அந்த கருப்பா அந்த ஒரு உருவம் உட்காந்துருக்கு இல்லையா, அந்த உருவம் வந்து அப்படியே காற்று மாதிரி சல்லுன்னு மறைஞ்சு போயிருக்குங்க. மறைஞ்ச அடுத்த நிமிஷம் தாங்க உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்குது, ஒருவேளை நம்மளுடைய ஃப்ரெண்டு மலைசாமி சொன்னது உண்மைதான்டா, அவனுக்குள்ள ஏதோ ஆன்மா தாண்டா இருக்குது, தெரியாத்தனமா வந்து மாட்டிக்கிட்டோம்டா அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பேசிட்டு அடுத்த நிமிஷமே அந்த முப்பதரா இருக்கக்கூடிய அந்த மண்டி போன அந்த ஒரு மேடு மாடு பகுதியில் தான் அந்த நபர் உட்காந்துருந்தாரு. அந்த இடத்த உத்து பார்க்குறாங்க. அது ஒரு சமாதி மாதிரி தெரிஞ்சிருக்குது. அந்த சமாதிக்கு பக்கத்துலேயே ஏதோ ஒரு சிலையை பிடிச்சி வச்ச மாதிரி ஒரு மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி போட்டுட்டு வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்க போலங்க. கட்டு போட்ட மாதிரி கட்டு போட்டு வச்சிருக்காங்க, பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி. இதை பார்த்துட்டு இருந்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, டேய் ஏதோ பூஜையெல்லாம் பண்ணி இந்த ஆன்மா வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்கடா அப்படின்னு இருக்காங்க. பக்கத்துல இருந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதா ஒன்றும் கிடையாதான்னு சொல்லிட்டு பித்து பிடிச்ச மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பக்கத்துல இருந்த நபர் வந்து இன்னொருடைய நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எவ்வளோ தடுத்திருக்காருங்க, வாடா போயிடலாம் வாடா போயிடலான்ட்டு. ஆனா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு செய்யறாருங்க. அப்படி என்ன செய்யறாருன்னா, இந்த ஆன்மா வந்து நம்மளை வந்து பயமுறுத்துதா, எனக்கு பேய் பிசாசு மேலே நம்பிக்கை கிடையாது, யாரோ ஒருத்தவங்க தான்டா நம்மளை வந்து விளாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பதரா மண்டி போன மாதிரி இந்த மேடு மாதிரி பகுதி இருந்துச்சுல, அதுல பூக்களாக கட்டியிருக்க அந்த கயிறை போட மொத்தமாக வந்து அவுத்து விட்டுறாருங்க. அவுத்து விட்டு அடுத்த நிமிஷமே அந்த இடத்துல வந்து சூறாவளி காத்து மாதிரி வீச ஆரம்பிச்சிருக்குங்க. உடனே இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா, டே ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு நண்பர் வந்து ஓடிட்டாரு. இன்னொரு நண்பர் வந்து அந்த கயிறை அவுத்து விட்டார் பார்த்தீங்களா, அவரை வந்து அந்த ஆன்மா அப்பயே பொசஸ் பண்ணிடுச்சு போலங்க. அடுத்த நிமிஷமே இந்த பயந்து போடிட்டு ஏற்கனவே இந்த இவங்க இருந்தாங்க பார்த்தீங்களா மலைச்சாமியோட தோப்பு, அந்த தோப்புக்கு நெருங்கி போயிட்டாங்கங்க. நெருங்கி போனதுக்கப்புறம் மலைச்சாமியும் அவங்களுடைய பக்கத்தில் இன்னொரு நண்பர் இருந்தார் இல்லையா கூட வந்தவங்க, அவங்களே எழுப்புனதுக்கப்புறம் அவங்க வந்து சத்தம் போட்டு அடிக்கவே ஆரம்பிச்சிட்டாருங்க அந்த மலைச்சாமின்றவர். நான் எவ்வளவோ சொல்லி அவர் கேட்காம நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டீங்களாடா, ஏன்டா அப்படி போய் மாட்டிக்கிட்டீங்க, அவன் எங்கடான்னு கேட்டதுக்கப்புறம் அவன் அங்கனுக்குள்ளே தான்டா விழுந்து கிடக்குறான், எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குடா வாடா கூட அப்படின்னு இவங்க எல்லாருமே சேர்ந்து போய் அந்த தோட்டத்துக்கே போய் பார்க்குறாங்க. அப்படி தோட்டத்துக்கு போய் பார்த்தா அவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேடு மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு சமாதி மாதிரி அந்த ஒரு இடம், அந்த இடத்துல ஏற்கனவே அந்த கரிய உருவம் வந்து சமணங்கால் போட்ட மாதிரி உட்காந்துருந்துச்சுல, அதே இடத்துல வந்து இப்போ இவருடைய நண்பர் ஒருத்தர் வந்து விட்டுட்டு வந்தாங்கல்ல, அந்த நண்பர் வந்து மாதிரி உட்காந்துருக்காருங்க. கண்களை வந்து இவங்களால பார்க்கவே முடியலங்க, கருகருன்னு இருக்க மாதிரி ஒரு மாதிரி தெரியுது. உடனே செல்ல இருக்க டார்ச் லைட் ஆன் பண்ணி இப்படி பார்க்குறாங்க. கண்களை அப்படி செக்க செக்கன்னு செவந்துட்டு வாயை போகிற பல்கல்ல பூரா இப்படி நர நரன்னு கடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த காட்சியை அவங்களால வந்து விவரிக்கவே முடியலங்க, அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்காங்களாம். உடனே மலைச்சாமிக்கு இந்த காட்சியை பார்த்ததுக்கப்புறம் புரிஞ்சு வச்சுங்க, அவங்க மேலே ஆன்மா வந்து பொசஸ் பண்ணிருச்சு, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண முடியாது, பெரிய ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து ஃபோன் கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்படி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, கண்டமேனிக்க திட்டுறாருங்க. உன்னை எவ்வளவோ சொல்லி சொல்லி தான்டா நான் அனுப்பிச்சு வச்சேன், இதே மாரி இப்படி பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு மலைச்சாமி வந்து எவ்வளவோ புரிய வச்சிருக்காருங்க. ஆனால் அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து புரியவே இல்லை. ஏன்னா இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், இப்படி தெரிஞ்சிருந்துமே அவர் வந்து போக வச்சு விட்டுருக்க கூடாது, இவர் வந்து கண்டிஷனாக தான் இருந்திருக்கணும். அதையும் தாண்டி அவர் போயிருக்காருன்றது வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியாது இல்லையா. அதனால வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா என்ன பண்றாருன்னா, இன்னொரு கார் இருக்கு இல்லையா, அந்த காரில் வந்து யாரோ ஒரு வந்து மாந்திரிகவாதி அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போலங்க. அந்த மாந்திரிகவாதியை கூட்டிகிட்டு இந்த தோப்புக்கே வந்துடுறாங்க. அப்படி தோப்புக்கு வந்த பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி மலைச்சாமியோட அப்பாவும் இந்த மாந்திரிகவாதி இந்த கார் எடுத்துக்கிட்டு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தோப்புக்கே நெருங்கி வந்துறாங்க. அப்படி நெருங்கி வந்ததுக்கப்புறம் அந்த பொசஸ் பண்ணின்ஸ்ல ஒருவருடைய நண்பர் ஒருத்தரை அந்த ஆன்மா கிட்ட அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, நீ எவ்வளவோ பேசுன, என்னை இது இந்த இடத்த விட்டு நீ வெளியவே வர முடியாதுன்னு சொன்ன, நான் எப்படி வந்துட்டேன் மத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காரமான குரலை வந்து ஒரு கிண்டல் பண்ணி சிரிச்சிருக்குங்க. உடனே இந்த மாந்திரவாதி என்ன சொல்றாருன்னா, நீ இப்பயுமே இந்த இடத்த விட்டு நீ முழுசா வரல, நீ இதே இடத்துல தான் உட்காந்துருக்க, இதை தாண்டி உன்னால வர முடியாது, அந்த அளவுக்கு நான் கட்டு போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு அந்த ஆன்மா வந்து அப்படி சிரிச்சுட்டே இருக்குங்க. நான் போறதுக்குள்ள உன்னோட உயிரை எடுத்துட்டாண்டா போவேன், நீ என்ன புடுங்க முடியுமோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமான வார்த்தையால பேசியிருக்குங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாந்திரிகவாதி இந்த மலைச்சாமியோட அப்பா அழகசாமியை பார்த்துட்டு திட்ட ஆரம்பிச்சாருங்க. உன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன்ல, இந்த இடத்துக்கிட்டே யாரையும் வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதையுமே கேட்காம நீ வாட்டுக்கு இப்படி வந்துட்ட, யாரை உன்னைய இப்படி வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே அந்த அழகர்சாமி இருக்கார் இல்லையா, அவரோட பையன் மலைசாமியை பார்த்து திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. இதுக்கு தாண்டா நான் சொன்னேன் இந்த இடத்துக்கே வரக்கூடாது அப்படின்ட்டு, தோட்டத்துக்கே உங்களுக்கு விட்டுருக்கவே கூடாது, பக்கத்துல தோட்டத்தை இருக்குன்னா நீங்க எதுக்குடா அங்கெல்லாம் போறீங்க, நம்மளோட தோட்டத்துல இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஆன்மா இறங்கி இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, நீ ஏன் இப்படி மறைச்சு மறைச்சு பேசுற, நான் சொந்தக்காரன் தானே, ஏன் இந்த தோட்டத்துக்கு வந்தா என்ன, நான் ஒருத்தனை ரெண்டு பேரை கொண்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பேசியிருக்காருங்க. உடனே மாந்திரிகவாதி என்ன பண்றாருன்னா, இதுக்கு மேல நீ பேசுனேன்னா உன்னை வந்து இங்கேயே அழிச்சிருவேன், ஒழுங்கா கம்முன்னு சைலண்ட் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழகர்சாமி இருக்கார் இல்லையா, மலைச்சாமியோட அப்பா, அவர்கிட்ட மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இந்த இடத்துல தொடர்ந்து நம்ம பூஜை பண்ணணும், அப்படி பூஜை பண்ணலைன்னா இந்த ஆன்மா வந்து நம்ம விரட்ட முடியாது, அதன் பிறகு நம்ம வீட்டில் வந்து உயிர் பலியே ஏற்பட வாய்ப்பு இருக்குது இந்த பூஜை செய்யலைன்னா அப்படின்னு இருக்காருங்க. உடனே உங்க சுற்றி இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் பூராமே வந்து இந்த பூஜைக்கு வந்து சம்மதிச்சிட்டாங்கங்க. ஏன்னா அந்த இடத்த தாண்டி இவங்க யாருமே போகக்கூடாது. உடனே அந்த இடத்துலயே இருந்துக்கிட்டு இவங்க தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட ஃபோன் அடிச்சு அந்த பூஜை புனஸ்காரத்துக்காக எல்லா பொருட்களையுமே கொண்டு வர வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து பூஜை பண்ணியிருக்காங்கங்க. அப்படி பூஜை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வழியாக அந்த ஆன்மா வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கங்க. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே இடத்துலயே வந்து இவங்க அடைச்சு தாங்க வச்சிருக்காங்க. ஆனால் வேற எங்கேயுமே அந்த இடத்த தாண்டி விடவே இல்லை. இப்படி இந்த 3 மணி நேரம் தொடர்ந்து பூஜை பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த பூஜை பண்ண சமயத்துல பூராமே அந்த பையனை பொசஸ் பண்ணிச்சுல, அவ அந்த பையனோட உயிரை எடுக்கிறதுக்காக எவ்வளவோ அந்த ஆன்மா வந்து ட்ரை பண்ணியிருக்குங்க. அப்படியே அவரோட உடம்புல இருந்து டக்குன்னு வெளியே போற மாதிரியும் அங்கிட்டு இங்கிட்டு போற மாதிரியும் அவரோட கழுத்தை அவரே நெரிக்கிற மாதிரியும் ஏகப்பட்ட விஷயம் ட்ரை பண்ணியிருக்குங்க. ஆனால் இந்த மாந்திரிகவாதி கொஞ்சம் எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாந்திரிகவாதி இருப்பார் போல, அதனால அது எல்லாத்தையுமே கட்டுக்குள்ள கொண்டு வந்து அந்த ஆன்மா வந்து அதே இடத்துல வந்து கட்டுப்பாடு பண்ணி அடைச்சு வச்சிட்டாங்க. அப்படி அடைச்சு அந்த ஆன்மா வந்து அவருடைய உடம்புல இருந்து வெளியே விட்டதுக்கு அப்புறம் தாங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமே இருந்திருக்கு. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, இந்த தோட்டத்தை தாண்டி இந்த இடத்துக்குமே யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த முள்வேலியை மறுபடியும் போட்டுட்டு இவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தோட்டத்துக்கு வந்துறாங்க. அப்படி தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் அழகுசாமி மறுபடியும் மலைசாமி அவங்களுடைய நண்பர்களை பூரா திட்ட ஆரம்பிச்சாருங்க. படித்த பையங்கன்னா அறிவே கிடையாதா, இங்கே கிராமத்தில் யாரோ படிக்காம இருக்கவங்க கூட இந்த மாதிரி செயலில் ஈடுபட மாட்டாங்க, சொல்லிவே இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நண்பர்கள் பூரா உத்து பார்த்துருக்காங்க. நீங்கள் எல்லாருமே குடிச்சிருக்கீங்களாடா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மலைச்சாமி என்ன சொல்கிறாருன்னா, இல்லைப்பா நான் குடிக்கல, அவங்க தான் குடிப்பாங்க, அவங்களுக்கு தான் குடிக்கிற பழக்கம் இருக்குது, எங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியுமில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா சத்தம் போடுறாங்க. அப்படி சத்தம் போட்டதுக்கப்புறம் அவங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மலைச்சாமியோட அப்பா அழகர்சாமியை பார்த்து ஒரு விஷயம் கேட்குறாங்க. அப்படி இந்த இடத்துல என்னாச்சு, யார் அவர், ஏன் இப்படி எல்லாத்தையும் இப்படி பயமுறுத்துறாரு, அந்த ஆவியை பார்த்துட்டு இந்த மாந்திரிகவாதியை பயப்படுறாரு, அப்படி என்ன நடந்துச்சு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பிறகு இந்த அழகர்சாமி இருக்கார் இல்லையா, மலைச்சாமியோட அப்பா, அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு சுற்றி இருக்க எல்லா நபர்களுக்குமே பேரெதிர்ச்சிங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடிங்க இந்த மலைச்சாமியோட அப்பா அழகர்சாமி இருக்கார் இல்லையா, அவருடைய கூட பிறந்த தம்பி தாங்க இந்த மொக்கைச்சாமி அப்படின்றவர். அவர் வேற யாரும் கிடையாதுங்க, இப்போ ஆன்மாவா இருக்காரே அதே நபர் தான். அந்த மொக்கைச்சாமின்றவரை பற்றி சொல்லணும்னா குடும்பத்துக்கு அடங்காத ஒருத்தர் தாங்க. அப்பா அம்மா மட்டும் அவங்களோட தாத்தா பாட்டி யாருமே மதிக்காத ஒரு நபர் தாங்க. அவர் வந்து ஏகப்பட்ட செயலில் வந்து தவறான செயலில் வந்து ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஏகப்பட்ட போதையில் அடிமையாகட்டும், மற்றபடி பெண்கள் விஷயத்துலேயும் கொஞ்சம் வீக்கானவராங்க. ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சுக்கிட்டு யார் என்ன கேட்டாலுமே வந்து எதிர்த்து பேசுறது, யாராக இருந்தாலும் வம்புக்கு சண்டை இழுத்துறது, ஏன்டா காசு பணம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து சண்டை போட்டுறது, அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டுட்டே இருந்திருக்காருங்க. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் தான் அவங்களுடைய அன்னை வந்து அழகர் சாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து சத்தம் போட்டுட்டே இருந்திருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மாவும் சத்தம் போட்டிருக்காங்க, நீ இப்படியே இருந்துட்டேன்னா உனக்கு பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துடும்டா, கல்யாணம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு குடும்பத்தில் வந்து செட்டில் ஆகிற வழியை படுறா, மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி குடிச்சிட்டு இப்போ போகிறவங்க கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தேன்னா பின்னாடி உன் பிரச்சனை வாழ்க்கையே பாதிப்பாகும்டா அப்படின்ட்டு அவங்க எவ்வளவோ வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மொக்கைச்சாமின்றவர் கொஞ்சம் கூட அது காதில் வாங்கல, திருந்துற மாதிரி இல்லை. மறுபடியும் மறுபடியும் யார்கிட்டயாவது வம்பு போகிறது, யாரையாவது ஏதாவது கூலிப்பட மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட செயலில் வந்து ஈடுபட்டுட்டே இருந்திருக்காருங்க. அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட தோராயமாக இந்த சம்பவம் நடந்த ஒரு இறந்த அந்த நாள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு மாலை ஒரு 6 மணி இருந்திருக்குங்க. அந்த நேரத்தில் இவங்களுடைய தோட்டம் இருக்கு இல்லையா, அழகுசாமியோட தோட்டம் பக்கத்தில் இருக்க அந்த தோட்டம் வந்து இந்த மொக்கச்சாமியோட தோட்டம் தாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் தோட்டத்துக்காரர் ஒருத்தர் இருந்திருக்காருங்க. அந்த தோட்டத்துக்காரர் வந்து ஒரு முதியவர். அவருடைய பேத்தியோட அவங்க வந்து இந்த தோட்டத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாலையில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கிளம்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் குடி போதையில் வந்த மொக்கசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்களுடைய பேத்திக்கிட்ட வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காருங்க. உடனே ஆத்திரத்தில் வந்து அந்த பேத்தி இருக்காங்க இல்லையா பொண்ணு, அவங்க வந்து எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க, அதை விட்டு தாண்டி அவங்களால வர முடியல. அதுக்கு மீறி அவர் வந்து தவறான செயலில் ஈடுபட்டு முடிச்சிட்டாருங்க. உடனே அவங்களுடைய தாத்தா வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு வந்து தடுக்க வந்திருக்காருங்க. அவரையும் பிடிச்சி கீழே தள்ளி விட்டாரு. உடனே இந்த விஷயம் பூராமே உங்களுடைய அண்ணன் அழகர்சாமிக்கு தெரிஞ்சிருச்சுங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய தம்பி மொக்கசாமி இருக்கார் இல்லையா, நீ அந்த பொண்ணையை திருமணம் பண்ணிக்கடா அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை, வீட்டுக்கே போய் மிரட்டி இருக்காருங்க. உன்னுடைய பேத்தி அப்படி ஆனது காரணம் வந்து நான் தான்டா, நீ எங்கே வேணாலும் போய் சொல்லு, நான் இதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், நீ போய் ஏதாவது எனக்கு எதிராக வந்து நீ பண்ணுறேன்னு தெரிஞ்சுன்னா உன்னையும் போட்டு தள்ளி வேண்டாம் அப்படின்ட்டு மிரட்டிட்டே வந்துட்டாருங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தோப்புக்குள்ள உட்காந்துருக்காரு இல்லையா, அப்படி தோப்புக்குள்ள உட்காந்துருக்கும் போது இந்த மொக்கச்சாமின்றவர் குடிச்சிட்டு நல்லா குடிபோதையில் இருந்திருக்காருங்க. அவர் இப்போ இருந்த ஆன்மாவா இருக்காரு அதே தோப்புல. அப்படி குடிபோதையில் இருக்கும்பொழுது அந்த பேத்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தாத்தா முதியவர் இருக்கார் இல்லையா, அதே அந்த தோப்புக்கே நெருங்கி வந்திருக்காருங்க. அப்படி நெருங்கி வந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த மொக்கச்சாமின்றவரை பார்த்துட்டு, ஏன் அப்படி பண்ணிட்ட, என் பொண்ணை கட்டிக்கோயா அப்படின்ட்டு எவ்வளவோ கெஞ்சி கேட்டிருக்காருங்க. அப்படி கெஞ்சி கேட்டுமே அவர் வந்து கேட்கவே இல்லைங்க. உடனே கோவத்தில் அந்த முதியவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா கையில் வச்சிருந்த மண்வெட்டி அவர் தலையிலேயே எடுத்து ஒரு போடு போடுறாருங்க. போட்ட அடுத்த நிமிஷமே அந்த நபர் முக்கசாமி இருக்கார் இல்லையா, அப்படியே துடிதுடிச்சு கீழே போய் விழுந்திருக்காருங்க. விழுந்த அடுத்த நிமிஷமே அவர் வந்து ரத்தம்லாம் அந்த அளவுக்கு போகல, துடியாக துடிச்சிட்டு இருந்திருக்காரு. இவனை இதே இடத்துல விட்டுட்டு போயிட்டோம்னா மறுபடியும் நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவர் கையில் வச்சிருந்த வீச்சர்வாள் எடுத்துட்டு அவர் கழுத்து அப்படி கரகரன்னு எடுத்து அதே இடத்துலயே தலையை துண்டா போட்டுறாருங்க. போட்ட அடுத்த நிமிஷமே சில மணி நிமிடங்கள்லேயே அவர் வந்து இறந்தே போயிறாருங்க அந்த மொக்கசாமின்றவர். இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரங்களே வந்து இந்த முதியவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவருடைய வீட்டுக்கே போயிறாருங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அன்றைய இரவு பூரா இந்த முகசாமின்றவர் வீட்டுக்கே வரல. இந்த நிகழ்வாக நடந்தது யாருக்குமே தெரியாதுங்க. அழகுசாமி மற்றும் அவங்களோட குடும்பத்தார்கள் வந்து நள்ளிரவு நேரத்தில் வந்து உங்களுடைய மொக்கசாமின்றவர் வந்து எப்போ வேணாலும் வீட்டுக்கு வந்து கதவு தட்டுவாராம். அதனால அன்றைய இரவு வந்து எப்பயும் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. மறுநாள் காலையில் ஆனதுக்கப்புறமா அவர் வந்து வீட்டுக்கே வரலங்க. உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வந்திருக்குது, ஒருவேளை குடிச்சிட்டு தோப்புலேயே கிடக்குறானோ அப்படின்னு சொல்லிட்டு கையில் தூக்குவாளியில் சாப்பாடு எடுத்துக்கிட்டு அந்த தோப்புக்கே போயிருக்காங்க. அப்படி தோப்புக்கு போனாங்க. இவங்களுடைய தோப்புல பார்க்குறாங்க, அவருடைய தோப்புல தானே இருந்திருப்பாரு, அதனால இவங்களோட தோப்புல இல்லை அப்படின்னோடனே இந்த மொக்கசாமியோட தோப்புக்கே இப்படி நெருங்கி போயிருக்காங்க. அப்படி நெருங்கி போய் பார்த்தா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல நெருங்கி போய் பார்க்குறாங்க, அந்த மொக்கசாமி அப்படின்றவர் வந்து தலை துண்டமா போய் இறந்து போய் கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு அப்படி பேரதிர்ச்சியில் உடஞ்சு போய் நிற்கிறாங்க. உடனே அழகுசாமி என்ன பண்றாருன்னா அவங்களுடைய இந்த உறவினர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட எல்லாருமே சொல்லி அவருக்கான இறுதி சடங்குலாம் நடந்து முடிச்சிடுறாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலகட்டங்க. 2 வார காலகட்டத்துக்கு பிறகு இந்த அழகுசாமிக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் தோணிக்கிட்டே இருந்திருக்குங்க. நம்மளோட தம்பி எப்படி செத்துருப்பான், யாராவது கொன்றிருப்பாங்களா, யாரும் கொல்லலைன்னா அப்படி நடக்க வாய்ப்பு இல்லையே, கூலிப்படையா இருக்குமா, அவன் ஏகப்பட்ட இடத்துல அவங்க பண்ணிட்டு இருந்தான், நம்ம யார் மேலே சந்தேகப்படுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காருங்க. அவருக்கு வந்து கடைசி நேரத்தில் தாங்க பொறி தட்டி இருக்குது. ஒருவேளை அந்த பேத்தியை வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்க மறுத்தாருன்றனால அந்த தாத்தா எதுவும் பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியோரோட வீட்டுக்கே போய் பார்த்துருக்காருங்க. அப்படி முதியோரோட வீட்டுக்கு போய் பார்த்ததுக்கப்புறம் அந்த முதியோர் வந்து ரொம்ப நல்ல மனிதராங்க. அவர் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டாராங்க. உன்னுடைய தம்பிக்கிட்ட நான் எவ்வளோ கெஞ்சினேப்பா, அவன் வந்து கொஞ்சம் கூட கேட்குற மாதிரி இல்லை, அதனால உடனே கோபத்தோட நான் மண்வெட்டியை எடுத்து உன்னோட தம்பியோட தலையில போட்டேன்ப்பா, ஆனால் அப்பயுமே அவன் சாகலை, ஒருவேளை அவன் உயிரோட வந்துட்டானா என்னையும் என் பேத்தியும் உயிரோட விடமாட்டான் அப்படின்ற பயந்துக்கிட்டு தான் என் கையில் இருந்த வீச்சர்வாளை எடுத்து உன் தம்பியை வந்து அங்கனைக்குள்ளேயே கொண்டுட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுப்பா அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்ட அழகுசாமி கொஞ்சம் நேரம் அப்படி கண்ணீர் விட்டு கதறாருங்க. என்ன இருந்தாலும் அவர் தம்பி இல்லையா, பாசத்தில் வந்து அப்படி ஏங்கிட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் செஞ்சது வந்து தப்பு இல்லையா, என்னோட தம்பி எவ்வளோ மோசமானவன்று எனக்கே தெரியும், அவன் செஞ்சது தப்புக்கான வந்து தண்டனை கிடச்சிச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன், நீங்கள் சந்தோஷமா இருங்க, இந்த நிகழ்வுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரியே இருக்கட்டும், இது யாரோ ஒரு நபர் செஞ்சதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டை விட்டுட்டு இவர் வந்து கிளம்பி வந்துட்டாருங்க. அதன் பிறகு இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலகட்டத்துக்கு பிறகு இந்த முதியவர் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய பேத்தி மற்றும் அவங்களோட முதியவர், அவங்க வந்து அந்த தோட்டத்திலேயே வந்து உங்க முக்கசாமி பக்கத்தில் ஒரு தோட்டம் தானே அவங்களுடைய தோட்டம், அந்த தோட்டத்தில் வேலையில் வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அன்றைய இரவு வந்து இந்த விவசாயத்துக்காக தண்ணி வரணும் அப்படின்றக்காக வந்து வரப்பை வெட்டி விடுறதுக்காக வந்து போயிருக்காங்க நள்ளிரவு நேரத்தில். அப்படி போனவருக்கு யாரோ ஒரு நபர் வந்து அழுகிற மாதிரி ஆங்காரமாக சத்தம் கேட்டுருக்குங்க. உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, யாரா அந்த நேரத்தில் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் என்ன பண்றாருன்னா சுற்றி முத்தி பார்க்குறாருங்க. அந்த அழுகுரல் வந்து இந்த மொக்கசாமி தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்தில் தாங்க கேட்டிருக்கு. உடனே என்ன பண்றாருன்னா அந்த தோட்டத்துக்கிட்ட வந்து நெருங்கி போய் பார்க்குறாருங்க.
இந்த நண்பர்கள் கூட பார்த்தாங்களே இப்போ ரீசெண்டாக 2010ஆம் காலகட்டத்தில் முக்கச்சாமியை வந்து அதே தோட்டத்தில் அங்கே புதைச்சிருக்காங்க. அதே இடத்துல ஒரு நபர் உட்காந்துருக்க மாதிரி காட்சி இந்த முதியோருக்கு கண்ணில் தெரியுதுங்க. உடனே என்ன பண்றாருன்னா, யார் அது இந்நேரத்தில் வந்து உட்காந்துருக்கா, ஒருவேளை அழகர் சாமி தான் உட்காந்துருக்காரா அவரோட தம்பி மேலே உள்ள பாசத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அழகர்சாமி அழகர்சாமின்னு கூப்பிட்டுக்கிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மெல்ல மெல்ல அந்த தோட்டத்துக்குள்ளே போய் இப்படி நெருங்கி போய் பார்த்துருக்காங்க. நெருங்கி பார்த்த அடுத்த நிமிஷமே அந்த தலையில்லாத முண்டை அப்படி டக்குன்னு திரும்பிருக்குங்க. இதை பார்த்து அதிர்ச்சியில் அப்படி வந்து பெரியவருக்கு வந்து அப்படியே உடஞ்சு போய் கீழே வந்து விழுந்திருக்காருங்க. விழுந்த அடுத்த நிமிஷம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. உடனே ஆணு கத்துற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே அவங்களுடைய மனைவி அந்த பேத்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த தோட்டத்தில் இருந்திருப்பாங்க போல, அவங்க வந்து நெருங்கி வந்து பார்த்துருக்காங்க. இந்த பெரியவர் வந்து அப்படியே வாய் வழியாக ரத்தம் கக்குற மாதிரி செத்து போய் கிடக்குறாருங்க. இதை பார்த்துட்டு அவங்களோட குடும்பத்தார்கள் வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னே தெரிலங்க. நல்ல ஒரு நேரத்தில் அவரை தூக்கிக்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு அந்த முதியவரோட இறுதிச் சடங்குல வந்து இந்த அழகர் சாமி கலந்துக்கிட்டாருங்க. இப்படி கலந்த பிறகு இவருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்க. அந்த முதியவர் நல்லா தானே இருந்தார், திடீர்னு ஏன் அந்த நம்மளுடைய தம்பி தோப்புக்கு போகணும், ஏன் ரத்தம் கக்கி சாகணும், ஒருவேளை அந்த தம்பியோட இடத்துல வந்து அந்த தம்பியோட ஆன்மா எதுவும் இருக்குடா அப்படின்ட்டு இவருக்கு ஏகப்பட்ட கேள்விகள்ங்க. இதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு மறுபடியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகே நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகர் சாமிக்கு ஒரு தோப்பு இருக்கு இல்லையா, அவருடைய மொக்கச்சாமி அந்த தம்பிக்கு தோப்புக்கு பக்கத்துலேயே ஒரு தோப்பு இருக்கு இல்லையா, அந்த தோப்புக்கு ஒரு நபர் வந்து வேலைக்கு வந்திருக்காருங்க. நள்ளிரவு நேரத்தில் அந்த தோட்டத்தை பார்த்துக்கணும் அப்படின்ட்டுக்காண்டி. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகர் சாமியோட அப்பா ஒருத்தர் இருந்திருக்காருங்க. இவர் வந்து இந்த மலைச்சாமிக்கு வந்து தாத்தா. அதனால் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் வெளியூர் போகிறேன்ப்பா, அதனால நீ வந்து தோட்டத்தை நீ போய் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காருங்க. அதே மாதிரி அன்றைய இரவு வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து காவலாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி இந்த அழகர்சாமியோட அப்பா வந்து காவலுக்கு போயிருக்காருங்க. அப்படி போனவருக்கு அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு 11 மணிக்கு ஒரு காட்சி நிகழுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோட்டத்திலேருந்து பக்கத்தில் இருக்க தோட்டத்தை வந்து பார்த்தாலே அப்போ தெரியுங்க, இப்போ தான் மரங்கள் நிறையா வளர்ந்துருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் வந்து இவங்க வந்து அதுக்கான வந்து ஒரு பாதை இருக்கிற மாதிரி விட்டு பிடிச்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு தோட்டம், ஒரு தோட்டமும் இறைஞ்சு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ணன் தம்பி தோட்டம் தானே, அதனால அப்படி வந்து பாதை விட்டு தான் கட்டியிருக்காங்க. அந்த பாதையில் பார்த்துருக்காருங்க, ஒரு நபர் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போயிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே யாரா தம்பி, யார் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து சத்தம் போட்டுருக்காங்க. சத்தம் போட்ட அடுத்த நிமிஷமே அங்கிட்டு இருந்த அந்த நபர் வந்து சலார்னு இப்படி கிராஸ் ஆகி போயிருக்காருங்க. இப்படி கிராஸ் ஆகி போன நபரை பார்த்துட்டு இவர் கொஞ்சம் பயந்தே போயிட்டாருங்க. யாரும் இந்த இடத்துல இப்பெல்லாம் நடந்தது இல்லையே, நம்ம எவ்வளவோ காலங்கள் இங்கே வந்திருக்கிறோம், அப்பெல்லாம் நடந்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து உடனே பொறி தட்டிடுச்சுங்க. ஒருவேளை இது நம்மளோட பையனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பையன் முக்கச்சாமி இருக்கார் இல்லையா, அவரோட பேரை சொல்லி இவர் வந்து கத்த ஆரம்பிச்சிருக்காருங்க. மொக்கச்சாமி மொக்கச்சாமி அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆன்மா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மொக்கச்சாமின்ற ஆன்மா வந்து அப்பா என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அழுகிற மாதிரி ஒரு குரல் வந்து அப்படி பேசியிருக்குங்க. இதை கேட்டது இவர் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாருங்க, இது ஆன்மா செய்கிற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா நீ பாட்டுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்படி படுத்துட்டாங்க. படுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய பையன் வந்துடுறாரு இல்லையா அழகர்சாமி. இப்படி அழகர்சாமி வந்ததுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாருங்க. சொன்னதுக்கப்புறம் அவருக்கு வந்து கொஞ்சம் பயமே வந்துருச்சு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து நம்ம நம்பலை, ஆனால் நம்மளுடைய அப்பாவையும் பயமுறுத்திருக்குது, அந்த முதியவரையும் பொறுத்தளிருக்கு, இது வேற யாரையாவது ஏதாவது செய்யறதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதிட்ட வந்து கேட்டிருக்காருங்க.
உடனே அந்த மாந்திரிகவாதி இந்த இட ஸ்பாட்டுக்கே நேரடியாக வந்துட்டாருங்க. அப்படி நேரடியாக வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணுறாருங்க. பண்ணதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ நல்ல வேளை இந்த நேரத்துக்கு சரியானதான் என்னை கூப்பிட்டுருக்க, இந்த ஆன்மா மட்டும் நீ இப்போ வந்து நீ கட்டுப்பாட்டில் வைக்கல அப்படின்னா இந்த இடத்துக்கு வர யாராக இருந்தாலுமே கொன்றும், அப்பா அம்மான்னு யாரையுமே பார்க்காது, அது ஒரு மோசமான தீய எண்ணம் பிடிச்ச ஒரு கெட்ட ஆன்மா, துர் ஆன்மா அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டுட்டு அழகர்சாமி அப்படி பயத்தில் அப்படி நடுங்கி இருக்காருங்க. உடனே என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆன்மா வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வைக்கிறோம், அது மாதிரி பூஜை பண்ணி அது இந்த இடத்த விட்டு போகாத அளவுக்கு கட்டுப்பாட்டில் வச்சுருவோம், அது கொஞ்சம் கொடூரமாக கொண்டதுனால அதோட வீரியம் வந்து அதிகமாக இருக்கும், இங்கே யாருமே வந்தாலுமே அது வந்து துன்புறுத்த தான் பார்க்கும், அதனால இந்த இடத்த தாண்டி வராத அளவுக்கு இந்த இடத்த யாரும் யூஸ் பண்ணாத அளவுக்கு நான் பண்ணி விட்டு போயிடுறேன், இந்த தோட்டத்தை வந்து யாருக்குமே வித்துறாதீங்க, நீங்களே யூஸ் பண்ணாதீங்க, அதோட சமாதி இங்கனுக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அதே இடத்துல போயிட்டு அவருக்கான பூஜையெல்லாம் பண்ணி அந்த ஆன்மாவை அதே இடத்துல கட்டுப்பாடு வைக்கிறாங்கங்க. அப்படி அந்த மாந்திரிகவாதி அந்த ஆன்மாக்கு கட்டுப்பாட்டு வச்சாலுமே சில நபர்கள் வந்து அந்த இடத்துல வருவாங்க இல்லையா, அந்த தோட்டத்துக்கு யாராவது அந்த முதலாளி வந்து வேலை பார்க்கறதுக்காக யாராவது ஒரு நபர்கள், முதியவர்கள் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க இல்லையா, அப்படி வரவங்களை புறமே ஏதாவது ஒரு சத்தம் கொடுத்து பயமுறுத்துறது, ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் கேட்கறது, யாரோ ஓடுற சத்தம் கேட்கறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்தம் வந்து ஒரு அமானுஷ்யமான குரல் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த நபர்கள் பூராமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒருத்தர் போக இன்னொருத்தர் வந்து காதில் வந்து சொல்றது வந்து ஊருக்கே பரவிடுச்சுங்க. அதனால வந்து இது ஒரு அமானுஷ்யமான இடம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அந்த கிராமத்துக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு 2010ஆம் காலகட்டத்தில் இவங்களுடைய பையன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பையனுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாமே நடந்த விஷயத்தை பூரா அந்த அழகர்சாமின்றவர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவங்களுடைய நண்பர்கள் வந்து அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஈரக்குலையே நடுங்கி போச்சு. இந்த விஷயம்லாம் எங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய பையன் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் தயவு செஞ்சு போயிருக்கவே மாட்டோம் அப்படின்னு இருக்காங்கங்க. உடனே மலைச்சாமி என்ன சொல்றாருன்னா, நான் தான் உன்ட்ட ஓப்பனாகவே சொன்னேன்டா, இங்கே பேய் இருக்குது போகாதீங்க அப்படின்ட்டு சொல்றது எதையுமே கேட்காம தான்டா நீங்கள் போனீங்க அப்படின்னோடனே அவங்களுடைய அப்பா அழகர்சாமி இருக்கார் இல்லையா, ஒன்றுமில்ல சாமி, அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, அதான் நடந்தது நடந்துருச்சு, இனிமேல் இந்த இடத்த தாண்டி நீங்கள் அங்கேயும் போகக்கூடாது, யாராக இருந்தாலும் இங்கே போகக்கூடாதுன்ட்டு இனிமேல் முள்வெளி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த முள்வெளியை தாண்டிட்டு கம்பி வேலி இந்த மாதிரி போட்டு ஏதாவது ஒன்று போட்டு பெருசாக அடைச்சி வச்சுருவோம், இல்லைன்னா யாராவது ஒரு நபர்கள் கூட தெரியாத மாதிரி கூட போயிடலாம், போனாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிறாங்க. அதுக்கு பிறகு இந்த மலைச்சாமியோட நண்பர்கள் அந்த மாந்திரிகவாதியை பார்த்துட்டு ஒரு விஷயம் கேட்குறாங்க. அப்படி என்ன கேட்குறாங்கன்னா, அது ஒன்றுமில்ல சாமி, அந்த மொக்கசாமின்றவரோட தோட்டத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் வந்து எங்களை எவ்வளவோ சொல்லி போக வேணான்னு தடுத்தாரு, அவர் யார் என்னன்ட்டு எங்களை கடைசி வரையும் தெரியல அப்படின்னு அந்த மாந்திரிகவாதி சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்தை சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, அந்த முதியவர் வேறு யாரும் கிடையாது, இந்த அழகர்சாமியோட அப்பா தான், அதாவது உங்களுடைய நண்பரோட தாத்தா தான் அப்படின்னு இருக்காருங்க. கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்து அவங்களுடைய அந்த மொக்கைச்சாமி அப்படின்றவர் இறந்துருக்காரு இல்லையா, அதன் பிறகு அவங்களுடைய தாத்தா தாங்க அந்த தோட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு. அந்த தோட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு. அந்த போக வர அந்த டயத்திலே வந்து அவர் உடம்பு முடியாமல் வந்து அந்த தோட்டத்திலே தான் இறந்துருக்காருங்க. அவருடைய ஆன்மா தான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றக்காக உங்களை வான் பண்றக்காண்டி உங்களை எவ்வளவோ தடுத்துருக்குது, அதையும் மீறி தான் நீங்க உள்ள போய் மாட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு சொல்லியிருக்காருங்க. கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் என்னுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் நடந்தது பிரதர். இந்த நிகழ்வுல இருந்து எங்களால் மீளவே முடியல.
அவருடைய ஆன்மா இப்பயும் அங்கே இருக்குதா இல்லை வேற எங்கேயும் போயிடுச்சான்னு தெரில. ஆனால் அந்த தோட்டத்தை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்தையுமே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால வந்து இப்போ யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்ததில்லை. இப்போ அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. நெகட்டிவ் வைப்ரேஷன் எதுவும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல பிரதர் அப்படின்னு சொல்லி இந்த நடந்த எல்லா நிகழ்வையும் கொஞ்சம் கூட மாறாமல் மின்னஞ்சலாக அனுப்பி முடிச்சிருக்காங்க அந்த மலைச்சாமின்றவர். இந்த மின்னஞ்சலை அனுப்பிய மலைச்சாமிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.